வணக்கம் மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. மேலே தள்ளிடாதீங்க, எப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு லைக் போட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். நூற்றி இருபது கோடி சப்ஸ்கிரைபர்ஸ், நூற்றி இருபது கோடி வாடிக்கையாளர்களை வச்சுள்ள ஒரு துறை வந்து ரொம்ப நஷ்டத்தில் போகுது. அது என்ன துறை தெரியுமா? விவசாயத்துறை.
நாற்பது ரூபா வந்த என் நெல்லு இன்னைக்கு எண்ணூத்தி எண்பது தான். அது வாங்க நாதி இல்ல. எனக்கு லாபகரமான விலை கொடுக்கல. என் நெல்லு நாற்பது ரூபாய்க்கும் போது வங்கி மேலாளர் சம்பளம் நூத்தி ஐம்பது ரூபா. இன்னைக்கு வங்கி மேலாளர் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாரு. நானூத்தி நாற்பது மடங்கு சம்பளம் ஏறி இருக்கு. எனக்கு நெல்லுக்கு இருபத்தி ரெண்டு மடங்குயா. யாருக்கிட்ட போய் அழுவுறது?
தரிசா கிடந்த நிலத்தை உழுது மழை தண்ணி பார்த்து விதைச்சு இன்னைக்கு பொண்ணாக்கி வச்சிருக்கிறது அவங்க தானே. தண்ணி இல்லைன்னா என்னையா செய்வான்? இதுல வர வருமானத்தை வச்சு தான் கல்யாணம், காது குத்து, சீமந்தம், குழந்தை பிறப்பு, சாவு செலவு வரைக்கும். அதை மட்டும் தானே நம்பியிருக்கான். அதையும் முடிக்கிட்டா அவன் என்ன பண்ணுவான்? பிச்சை தான் எடுக்கணும். சோறு.
விவசாயிகளோட உயிர். இந்த கொடுமையை உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணி பண்ணி முடியல. மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர நமக்கு அத விவசாயம் பண்ணவங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா? கடந்த முப்பது வருஷத்துல பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஏரிகள் மூடப்பட்டிருக்கு, இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேல குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, ஏழு ஆறுகள் மூடப்பட்டிருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்பட்டிருக்கு. தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்? விவசாயி தற்கொலை பண்ணிக்காம என்ன பண்ணுவான்? அவங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க. தன்னூத்து கிராமம் மட்டும் இல்ல, சொந்த ஊரை விட்டு ஓடி போன அத்தனை விவசாயிகளும் தான். இருபது வருஷத்துக்கு முன்னால விவசாயம் பண்ணவன் இன்னைக்கு சிட்டில கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறான், பாலத்துக்கு கீழ துணி துவைக்கிறான், சாக்கடாடுறான். உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். இந்தியா முழுக்க ஒவ்வொரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அவங்க குடும்பமே தெருவுக்கு வருது. இது கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு வருது. அவங்களோட பரம்பரையை உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம்.